தேர்தல் டெரரிசம் இன்னைக்கு அரங்கேறி இருக்கிறது Bihar இல்.
ம்.
அதிகாரமும் பணமும் இந்த தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது.
ம்.
வறுமை கோட்டுக்குள்ள இருக்க மக்கள் எண்ணிக்கை 66%. அங்கே அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் சோசியல் இன்ஜினியரிங்கை உடைச்சாங்க.
ம்.
ஒரு எலெக்ஷன் ரிசல்ட் ஹரியானாவில் கொண்டு வந்த எலெக்ஷன் கமிஷன் இன்றைக்கி Bihar லேயும் கொண்டு வந்திருக்கு. அதுக்கு முழு முதல் காரணம் இந்த ஞானேஸ்வர் என்ற ஐஏ எலெக்ஷன் கமிஷனர்.
ம். ஒன்இந்தியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Ponraj அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம்.
வணக்கம்மா.
இந்தியாவில எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மாநிலத்துடைய முடிவு Bihar தேர்தல் முடிவு. எக்ஸிட் போல் முடிவுகள் அப்படிங்கிறது நெருக்கமான ஒரு போட்டி இருக்கும், இருந்தாலும் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் போய் பாஜக ஊடகங்கள் தான் பேசுறாங்க, எல்லாமே சொன்னாங்க. ஆனா தேர்தல் முடிவுகளை பார்த்தோம் அப்படின்னா எக்ஸிட் போல் எல்லாம் தாண்டி ஸ்வீப் பண்ற அளவுக்கு பாஜக, அதாவது என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கிறது உறுதி செய்யப்பட்டுருச்சு. இந்த தேர்தல் முடிவு எப்படி பாக்குறீங்க சார்?
ஃபஸ்ட்டு இந்த தேர்தலை வந்து தேர்தல் முடிவுக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனர் ஞானேஸ்வரனுக்கு தான் வாழ்த்து சொல்லணும். ஏன்னா அவர் தான் இதை சாதிச்சு காமிச்சிருக்காரு.
Bihar முடிவு.
ஆமாம், இந்த Bihar முடிவை வந்து இப்போ எக்ஸிட் போல விட என்னால் வந்து ரிசல்ட்டை வந்து ஸ்வீப்பாக காமிக்க முடியும் அப்படின்னு காமிச்சிருக்காரு.
ம்.
அப்போ வந்து 2-4 பேருடைய கேம்பெயின், அதாவது ஒன்று வந்து Amit Shah and election commissioner Gnaneshwar, அவங்க ரெண்டு பேரும் வந்து SIRலையும் இவிஎம்லையும் விளாண்டு எலெக்ஷன் கமிஷனை வச்சு இவங்க வந்து இந்த வெற்றியை சாதனைப்படுத்தியிருக்காங்க.
ம். ம்.
ஒரு சைடு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நரேந்திர modi பிரதமர் அவர்களும் NitishKumar அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க ஒரு சைடில் விளாண்டு கிட்டத்தட்ட 75 லட்சம் பேருக்கு 7500 கோடி கொடுத்து இந்த வாக்கை, இந்த வெற்றியை சாத்தியப்படுத்தியிருக்கிறார்கள்.
ம். ம்.
அதிகாரமும் பணமும் இந்த தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது என்று தான் சொல்லணும்.
ம்.
இது வந்து
இதே இந்தியா கூட்டணி அந்த வெற்றியை பெற்றிருந்தாங்கன்னா நம்ம இதே இது சொல்லுவோமா? SIR தான் காரணம்னோ, இல்லைன்னா வந்து இவிஎம்ல குளறுபடி பண்ணிட்டாங்க சொல்ல முடியாதுல்ல. பாஜக ஜெயிக்கிறப்ப எல்லாமே இது வந்து இவிஎம்ல அவங்க செஞ்ச வேலை, இல்லைன்னா வாக்கு திருடிட்டாங்க அப்படிங்கிறது தோத்ததுக்கான ஒரு காரணங்கள் அடுக்கிற மாதிரி இல்லையா?
அது அப்படி நீங்கள் பார்க்க முடியாது. எங்கே தோக்கணும் எங்கே ஜெயிக்கணுன்றது BJPக்கு தெரியும்.
ம்.
எங்கே தோக்கணும், எங்கே விட்டு கொடுக்கணும், எங்கே வந்து ஜெயிக்கணும், எங்கே விட்டு கொடுக்கக்கூடாது என்பது அவங்களுக்கு தெரியும். எல்லா இடத்துலையும் அவங்க விளையாட மாட்டாங்க.
தோக்குறதா அவங்க முடிவு பண்றதா?
அவங்க தான் முடிவு தான், அவங்க முடிவு பண்ணிக்கலாம்.
ம்.
ஏன்னா எல்லாமே அவங்க கையில் இருக்கு. நீ என்ன வேணாலும் சொல்லு.
ம்.
கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த NitishKumar 14.5 ஆண்டு காலம் வந்து டபுள் என்ஜின் சர்க்கார், BJP plus Nitish Kumar.
ம்.
5.5 ஆண்டு காலம் தான் வந்து NitishKumar சோலாவாகவும் ஆர்ஜேடி Congress சப்போர்ட்டோடு இருந்திருக்காரு.
ம்.
இப்போ 14.5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த NitishKumarக்கு 20 ஆண்டு காலத்தில் அவர் வந்து வறுமை கோடை வந்து 66% வச்சுருக்காரு. மக்கள் வாழ்க்கை வறுமை கோடு கீழே இருக்கிற மக்கள் எண்ணிக்கை 66%. டேக்ஸ் டெவல்யூஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துக்கு 7.5 லட்சம் கோடி, Bihar க்கு 4,23,000 கோடி, தமிழ்நாட்டுக்கு 1,75,000 கோடி. இதுதான் டேக்ஸ் டெவல்யூஷன் லாஸ்ட் 5 இயர்ஸில் கிடைச்ச பணம். இப்போ 4,23,000 கோடியை வாங்கி வச்சுட்டு கிட்டத்தட்ட போன சிஏஜி கண்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரலுடைய அறிக்கையில் 70,877 கோடி வந்து கணக்கே இல்லை. அதுக்கு எப்படி செலவு பண்ணாங்கன்றதுக்கான கணக்கே இல்லை. அந்த 70,000 கோடியில் 7,500 கோடியை கொடுத்து 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 10,000 போட்டு, இதே இது எலெக்ஷன் கமிஷன் வேறு எலெக்ஷன் கமிஷன் இருந்துச்சுன்னா இந்த 10,000 நிறுத்தியிருக்கும். இந்த எலெக்ஷன் கமிஷன் இதுக்கு உடந்தையாக இருந்தார். SIR வந்து கிட்டத்தட்ட 10 வீடில் 800 பேருக்கு மேலே ஓட்டர்ஸ் இருக்காங்க. எப்படி இதை எலெக்ஷன் கமிஷன் அக்செப்ட் பண்ணுச்சு? 10 பேருக்கு மேலே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேலே, 2.5 லட்சம் வாக்காளர், 2.5 லட்சம் வீட்டில் 10 பேருக்கு மேலே இருக்காங்க. அது மட்டுமே 3 கோடி 59 லட்சம் பேர் உள்ள சேர்த்துருக்கான் SIR. 45 லட்சம் பேரை நீக்கியிருக்க, அதில் 6 லட்சம் பேர் முஸ்லீம்களை நீக்கியிருக்கு. இதில் வந்து 21 லட்சம் பேரை சேர்த்துருக்கீங்க. இத்தனை தகுடு திருத்தங்களையும் பண்ணிட்டு BJP NDA ஜெயிக்கலைன்னா தாமா தோல்வி.
இல்ல சார், இது எல்லா தகடு தத்தம் பண்ண வேலைகளையும் யாத்திரை போனாங்க raghul காந்தி, தேஜஸ்வி மிக பிரமாண்டமான கூட்டம் கூடுச்சு. அந்த கூட்டத்தை பார்த்தே இல்ல மக்கள் மனம் மாறிட்டாங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டது. அது இல்லாம இந்தியா கூட்டணியில இருக்கிற தமிழ்நாடு முதல்வர் உட்பட எல்லா தலைவர்களும் போனாங்க. அப்போ SIRல இவ்வளோ 420 ஃபோர்ஜரி வேலை பாக்குறாங்க, உங்களுடைய வாக்கு திருடுறாங்க, குறிப்பா சிறுபான்மையினர் வாக்குகள் எல்லாம் திட்டமிட்டு எடுக்கிறாங்க, இப்படி எல்லாம் சொல்லியும் மக்கள் வந்து அவங்க பக்கம் போட்டிருக்காங்கன்னா அவங்க மேல ஒரு நம்பிக்கையோ இல்ல இத்தனை ஆண்டுகள்ல Bihar ல ஏதோ ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கறத தானே பாக்குறாங்க.
எங்க முன்னேற்றத்தை கொண்டாந்துருக்காரு? இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மாநிலங்கள்ல Bihar தான் கடைசி மாநிலமா இருக்கு. 66% மக்கள் வந்து இன்னும் பாவர்ட்டி லைன் கீழே இருக்காங்கம்மா. 17% தான் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. தமிழ்நாடு 52%, 17% தான் gross enrolment ratio. Per capita income தனிநபர் வருமானம் 66,000 ரூபா. இந்தியாவுடைய பெர் கேபிட்டா இன்கம் 1.75 லட்சம் ரூபா. தமிழ்நாடுடைய பெர் கேபிட்டா இன்கம் 3.5 லட்சம் ரூபா. 66,000 ரூபா தான் பெர் கேபிட்டா இன்கம் இங்கே வருது. நீ வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி என்னத்தை வளர்ச்சியை கொண்டாந்துருக்கீங்க? ரெட்டை இன்ஜின் சர்க்கார் என்ன வளர்ச்சியை கொண்டாந்துருக்கீங்க? என்ன ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வந்திருக்கு? என்ன டெவலப்மெண்ட் ஆகிருக்கு?
அக்ரிகல்ச்சரில் 20% 20%, மேனுஃபேக்சரிங்கில் 23%, சர்வீஸ் செக்டாரில் 57%.
ம். ம். ஓகே. ம்.
இத்தனை காம்பினேஷனோட இருந்து அந்த வளர்ச்சி ஜிஎஸ்டி குரோத்து 20 வருஷமாக ஒன்றும் பண்ண முடியலையே.
கடந்த காலங்களை ஒப்பிடுறப்போ Bihar கொஞ்சம் முன்னேறி இருக்கு. அது சாலையா இருக்கலாம், மின்சாரமா இருக்கலாம், தண்ணீர் மாதிரியான அடிப்படை தேவைகள்லயே ரொம்ப பின்தங்கி இருந்த மாநிலத்தை இப்போ ஓரளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அதனாலதான் மக்கள் திரும்ப வந்து அவர் மேல நம்பிக்கை வைத்து அந்த பக்கமே NitishKumar பக்கம் போயிருக்காங்கன்னு சொல்றாங்க.
அது அப்படி இல்லைம்மா, அது வந்து அடிப்படை தேவைகளை கொண்டு வந்து அவங்க மக்கள் பார்த்து வாக்களிக்கலை.
ம்.
அப்படியெல்லாம் வாக்களிச்சிருந்தாங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரை விட இங்கே என்ன பிளே ஆயிருக்குன்னா கேஸ்ட் மொபிலைசேஷன் பிளே ஆயிருக்கு, பணம் பிளே ஆயிருக்கு, ரெண்டு தான் பிளே ஆயிருக்கு.
ம். ம். ம்.
கேஸ்ட் மொபிலைசேஷன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்ஜேடியும் Congress உம் யாதவ் அண்ட் முஸ்லீம் ரெண்டை மட்டும் தான் நம்பி நின்றுருக்காங்க.
ம். ம்.
யாதவனுடைய டாமினேஷன் கிட்டத்தட்ட 15%, 14% யாதவ்ஸ் இருக்காங்க.
ம். ம்.
ஒட்டுமொத்த வாக்காளரில் 14% யாதவ் இருக்காங்க.
ம்.
15.5% ஃபார்வர்டு கேஸ்ட்டு, பிராமின், ராஜ்புத்து, பூமிஹார்ஸ், இந்த 3 கேஸ்ட்டும் 15.5% இருக்காங்க.
ம். ஓகே. ம்.
இந்த மொட்டு மொத்தமாக ஃபார்வர்டு கேஸ்ட் ஃபுல்லாக BJP க்கு கன்சாலிடேட் ஆயிடுச்சு.
ம்.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது, யாதவன் முஸ்லீம் கம்யூனிட்டி, முஸ்லீம் கம்யூனிட்டி 6 லட்சம் ஓட்டுக்கு அவுட்டு.
ம்.
இதில் வந்து இவங்க யாதவ் ஓட்டில் வந்து 14.47%.
ம்.
இந்த பர்சன்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு BJP என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா எக்ஸ்ட்ரீம் ஃபார்வர்ட் பேக்வர்ட் கிளாஸ்னு ஒன்று இருக்குது, அவன் தான் 36% Extreme backward classes.
ம். ம். Okay.
அப்புறம் அதர் பேக்வர்ட் கிளாஸஸ் வந்து 27%.
ம்.
36 + 27%ல் BJP டோட்டல் கன்சாலிடேஷன் பண்ணியாச்சு யாதவுக்கு அகெயின்ஸ்டா.
ம்.
இதைத்தான் வந்து உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தது BJP.
ம்.
அங்கே அகிலேஷ் யாதவும் raghul காந்தியும் சோசியல் இன்ஜினியரிங்கை உடைச்சாங்க. அந்த இது வந்து உங்களை வந்து யாதவுக்கு எதிராக நீங்கள் நிற்கிறீங்கன்னு சொல்லி அங்கே தலித்தை உள்ளே கொண்டாந்தாங்க, அதர் பேக்வர்ட் கிளாஸஸ் உள்ளே கொண்டாந்தாங்க, எல்லாருக்குமான ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாங்க, அங்கே ஜெயிச்சாங்க.
ம். ம். ஆனா இங்கே அதை தேஜஸ்வி பண்ணலங்கிறதான குற்றச்சாட்டா இருக்கு.
பண்ணலை, அங்கே பண்ணலை,
50க்கு மேற்பட்ட பெரும்பான்மையான தொகுதிகளை யாதவுக்கு தான் கொடுத்திருக்காங்க. யாதவ் முஸ்லீம் மட்டும் இருந்தா போதும் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கோ ஏதோ ஒரு அடிப்படையில் வந்ததுனால இவங்க மத்த எல்லாத்தையும் எதிரெல்லாம் இவங்க கன்சாலிடேட் பண்ணிட்டாங்க. அப்ப இவங்க மேல தப்பு சொல்ல முடியும் நம்ம.
இவங்க பண்ணலை. அதான் இது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 15 லோக்சபா கான்ஸ்டுவன்சி இருக்குமா.
ம்.
இந்த 15 லோக்சபா கான்ஸ்டுவன்சியில் மெஜாரிட்டி கேஸ்ட் ஒரே கேஸ்ட் தான் ஜெயிக்கும்.
ம்.
அந்த கேஸ்ட்ல யாரை போடுறீங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. இதை வந்து கரெக்டாக கேட்ச் பண்ணி பொசிஷன் பண்ணது BJP என்டிஏ கூட்டணி.
ம்.
அந்த 15 லோக்சபா கான்ஸ்டுவன்சியில் நீங்கள் அது கேஸ்ட் டைனமிக்ஸ் தான் அங்கே ஒர்க் அவுட் ஆகும்.
ம். ம்.
அப்போ அந்த கேஸ்ட் ஆளுங்களை போட்டால் தான் அங்கே ஜெயிக்க முடியுன்றதை கரெக்டாக பண்ணி அவன் அந்த 15 லோக்சபா கான்ஸ்டுவன்சி அவங்க அடிக்கிறாங்க.
ம்.
இவங்க கோட்டை விடுறாங்க இங்கே. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, லாலு பிரசாத் யாதவ் காலத்தில் இருந்த ஜங்கிள் ராஜ், அந்த காட்டாட்சி தர்பார், அதில் வந்து யாதவ்ஸனுடைய அந்த காட்டாட்சி தர்பாரை வந்து இந்த மக்கள் மறக்கலை.
ம். ம். ம்.
ஒரு சைடு மக்கள் வந்து இவர்களுக்கு முழு அதிகாரம் கிடைத்தால் இவர்கள் காட்டாட்சி நடத்துவார்கள் என்ற ஒரு பிம்பம், ஒரு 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 இம்ப்ரெஷன் வந்து கிரியேட் ஆகி நிற்கிது.
ஓ. ம். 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 ம்.
அதை மாற்றுவதற்கு தேவையான முயற்சிகளை ராகுல் காந்தி எடுக்கல, TejashwiYadav எடுக்கல.
ம். ம். ம்.
அதான் இங்க தெரியுது.
ம்.
அப்ப அதர் பேக்வர்ட் கிளாஸையும் எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸையும் தலித்தையும் அதுலேயே வந்து மோஸ்ட், அதாவது ரொம்ப மார்ஜினலைஸ்டு தலித்து, அப்புறம் மார்ஜினலைஸ்டு தலித், இந்த தலித் கன்சால்டேஷனையுமே இவங்களால வென்றெடுக்க முடியல.
ம். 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 ஓகே. ம்.
அங்கே ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சி போட்ட அடுத்த அத்தனையிலுமே ஜெயிச்சிருக்கு.
எடுக்கிறாங்க. ம். ம்.
அப்போ அங்கே வந்து இவங்களால வந்து பெனிட்ரேட் ஆக முடியல.
ம்.
அப்போ தலித் அவங்ககிட்ட இருக்காங்க, என்டிஏட்ட இருக்காங்க.
ம்.
ஒரு சைடு வந்து யாதவுக்கும் முஸ்லீமுக்கு அகேன்ஸ்டாக அனைத்து கேஸ்டையும் ஒன்றாக்கிட்டாங்க.
கட்சிகளும் கன்சாலிடேட் பண்றாங்க. ம்.
ஃபார்வர்டு கேஸ்ட் ஃபுல்லாக வந்து என்டிஏட்ட இருக்காங்க.
ம்.
அப்போ இங்கே போய் ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரியோ வளர்ச்சியவோ, வளர்ச்சி சரியில்லை, 20 வருஷமாக இவங்க வளர்ச்சியை கொண்டாட முடியலை, நாங்கள் வந்தால் கொண்டாட முடியுன்ற கிரெடிபிள் நம்பிக்கைக்குரிய அளவில் இப்போ Congress ஓ வந்து ஆர்ஜேடியோ ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வைக்கிறாங்க.
ம். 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 ஓகே.
நாங்கள் கொண்டு வந்தால் நாங்கள் வந்து 30,000 கொடுப்போம், நான் அரசு ஒவ்வொருத்தருக்கும் அரசு வேலை கொடுப்போம், இப்படிலாம் இவங்க சொல்கிறத மக்கள் நம்பலை.
ம். அரசு வேலை கொடுப்போன்றாரு. ஆ. ம்.
அப்போ கிரெடிபிளாக நீங்கள் சொல்கிறதுக்குரிய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ இல்லை Congress கிட்ட, ஆர்ஜேடி கிட்ட.
ம்.
அந்த கிரெடிபிளாக சொல்ல அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ இல்லை ஃபஸ்ட்டு.
ம். ஓகே.
ரெண்டாவது சாத்தியமானது, ஆமாம், சாத்தியம் எப்படி படுத்துவோம்னு நீ சொல்லலை.
அசாத்தியமானதா குடுத்துட்டாங்கன்றீங்க. சாத்தியமானதா குடுக்கல. ஆ.
இல்லை, சாத்தியமானதை நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், சாத்தியம் எப்படி படுத்துவோன்றது நீங்கள் சொல்லணும்ல.
ஆ. ஓகே. ம். ம். ம்.
இதை வந்தால் நாங்கள் இப்படி சாத்தியப்படுத்துவோம், நாங்கள் இப்படி கொடுப்போம்னு சொல்கிறது யார் வேணாலும் சொல்லிட்டு போகலாம்.
ம்.
தமிழ்நாடு 1000 ரூபா கொடுத்துருக்கு, நான் 2500 ரூபா கொடுக்குறேன்.
ம்.
தமிழ்நாடு 1000 ரூபா கொடுத்துருக்கு, நான் 10,000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்றது வந்து 10,000 ரூபா கொடுத்துலாம் அவங்க எடுத்து.
ம். ம்.
எலெக்ஷனுக்கு முன்னால் ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் 10,000 ரூபா போட்டாச்சு.
ஆமா. 10,000. ம்.
அப்போ போட்டவனை நம்புவானா, இவங்களை நம்புவாங்களா, சொல்கிறவங்கள நம்புவாங்களா?
ம். ம்.
அப்போ அங்கே வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஒவ்வொரு மக்களும் வந்து இவர்களெல்லாம் வந்து கடந்த 20 வருடமாக NitishKumar உக்கு வாக்களித்து தான், BJP க்கு வாக்களித்து தான் ஆட்சி நடத்திருக்காங்க.
ம். ம்.
இவங்களால் வந்து பாவட்டியும் வறுமை கோட்டுக்கு கீழே மக்களை எழுப்ப முடியல.
ம்.
இன்னமும் மைக்ரண்ட் லேபர்ஸ் வெளியே தான் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
அதை தாண்டி எந்த தனிநபர் வருமானமும் 66,000 ரூபாய்க்கு இருக்குது.
ம். ம்.
66,000 ரூபான்னா எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்கள்.
ம்.
5,000 ரூபா 5,000 ரூபா தான், 5 12 60, 5,000 5,500 ரூபா தான் கிடைக்குது.
ம். ம்.
அப்போ இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன, இவங்க யாரையுமே நம்புறதுக்கு மக்கள் தயாராக இல்லை.
ஓகே.
யார் முதல்ல பணம் கொடுக்குறா ஃபஸ்ட்டு.
ம்.
ரெண்டாவது நம்ம கேஸ்ட்டுக்கு
ம்.
அமைச்சரவையில் இடம் கிடைக்குமா, நம்ம கேஸ்டில் எம்எல்ஏ ஆக முடியுமா, நம்ம கேஸ்டில் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு எடுக்க முடியுமா, இதுதான் அவங்க மனசில் நின்றுருக்கு.
ம். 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 ம்.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு கோயிலேஷனை கரெக்டாக பில்டப் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஒரு சைடு SIR, ஒரு சைடு இவிஎம்மை வச்சு மேனிப்புலேட் பண்ணி 60% வாக்கு 5 மணிக்கு,
ம்.
6 மணிக்கு 64%, அடுத்த நாள் காலையில் 65.5%, ஃபைனல் ரிசல்ட் 67%.
7 ம். 5 ம். ம்.
அப்போ 7% டிஃபரன்ஸ்.
ம்.
அப்போ SIRல வந்து ஒரு மாஸ்டர் ரோலை மேனிப்புலேட் பண்ணி ஒரு டேட்டாவை கிரியேட் பண்ணிட்டீங்க, தேவையில்லா எதிர்கட்சி ஓட்டுகளெல்லாம் காலி பண்ணிட்டீங்க, உங்கள் ஓட்டுகளை சேர்த்துட்டீங்க ஒரு சைடு.
ம். ம். ம்.
இன்னொரு சைடு என்னது, 5 மணிக்கு மேலே 7% கூட்டிட்டீங்க.
ம்.
அப்போ இந்த ரெண்டையுமே வந்து செய்தது எலெக்ஷன் கமிஷன்.
ம். ம்.
இன்னொரு சைடில் ஒரு இந்த கூட்டணியினுடைய கேஸ்ட் டைனமிக்ஸை, கேஸ்ட் கன்சால்டேஷனை இவர்கள் வந்து சரியாக பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
அதில் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்காங்க அப்படின்றதான் இங்கே நம்ம விஷயம்.
ம்.
Congress ஃபெயிலியர் ஆகிருக்கு, TejashwiYadav ஃபெயிலியர் ஆயிருக்காப்புல.
ம். ம்.
SIRக்கு அகெயின்ஸ்டா நான் திருப்பி திருப்பி நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன், SIRக்கு அகெயின்ஸ்டா Bihar இல் மட்டும் நீங்கள் பண்ணி பிரயோஜனம் இல்லை, இந்தியா முழுக்க இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நீங்கள் முன்னெடுக்காவிட்டால் இந்த SIR தொடர்ந்து நடக்கும் அப்படின்றதான் நான் சொல்லிட்டே வரேன்.
ம். ம். ம்.
இப்போ இது அகிலேஷ் யாதவ் கூட சொல்லியிருக்காரு, Bihar இல் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, இதே இது வந்து
ம். மேற்கு வங்கத்துல, தமிழ்நாட்டுல வேலைக்கு ஆகாது அப்படின்னு இருக்காரு.
ஆகாதுன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வேலைக்கு ஆகும், தமிழ்நாட்டில் இது நடத்துவாங்க, நீங்கள் எழுதி பார்த்து வச்சுக்கோங்க.
ம். ம்.
நீங்கள்
இதே தேர்தல் முடிவு தான் வரும்னு வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க இப்போ தமிழ்நாட்டிலையும்.
ஆமாம், இதே தேர்தல் முடிவு வரும், இதே தேர்தல் முடிவை கொண்டாந்து காமிச்சிருவாங்க.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
39% எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
39% கூட 5% வந்துருச்சு, நாங்கள் தான் ஜெயிச்சோம் திமுகவோட அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான்.
ம்.
என்ன பண்ணுவீங்க? உங்கள் திமுகவுடைய ஓட்டை ஒத்த எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு SC ST கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் ஓட்டை பாதியை காலி பண்ணிட்டு பூத்து வயசாக சோழியை முடிச்சாச்சு அப்படின்னா எல்லா தொகுதியிலையும் ஜெயிச்சிட்டா என்ன பண்ணுவீங்க?
ம். ம். அப்போ இது எல்லாத்துக்கும் SIRக்குமான முன்மாதிரியா இருந்தது Bihar. முதல்ல அந்த வாக்கு திருட்டுங்கிறத கொண்டு வந்ததுதான். அப்போ Bihar ஐ வெற்றி பெற்று எல்லா கட்சிகளுக்கும் எதிர்கட்சிகளும் ஒரு முன்மாதிரியா காட்டி இருக்கணும் raghul காந்தி. raghul காந்தி அவர்கள் ஒரு பெரிய மனப்பான்மையிலே இப்போ வரைக்கும் இருக்காருன்னு Bihar லயே குற்றச்சாட்டு வைக்கப்படுது. JMM கேட்டாங்க, ஜார்க்கண்ட்ல வந்து வெற்றி பெற்றிருக்கிறப்போ அவங்க ஒரு எல்லையை பகிர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு கொடுத்திருந்திருக்கலாம், AIMIM மாதிரியான கட்சிகளுக்கு கொடுத்திருக்கலாம். raghul காந்தி வந்து தன்னுடைய கட்சியுடைய கட்டமைப்பு Bihar ல எப்படி இருக்குங்கிறதே தெரியாம சீட்டு எனக்கு அதிகமா வேணும் அதிகமா வேணும்னு கேட்டு இப்ப என்ன முடிவு வந்திருக்கு? TejashwiYadav முதல்வர் வேட்பாளர்கள் முகத்துல முன்னிலையில இருந்தாரு. ஆனா 2020ல தனிப்பெரும்பான்மையா இருந்த RJD இன்னைக்கு என்ன நிலைமைக்கு போயிருக்கு? பாதிக்கு பாதி கூட வெற்றி பெற முடியலையே கடந்த ஆண்டு ஒப்பிடும் போதுன்னு இவ்வளோ மைனஸ் இவங்க பக்கம் இருக்கு. அப்போ கட்டமைக்கிறதா இருக்கட்டும், இவங்க பக்கம் இருக்கக்கூடிய மைனஸை எடுத்து மக்கள் கிட்ட பிரச்சாரத்தை முன்வைக்கிறதா இருக்கட்டும், தன்னுடைய நிலையறிந்து சீட்டு வாங்குறதா இருக்கட்டும், இல்ல கூட்டணி கட்சிகளை அரவணைச்சு போறதாக இருக்கட்டும், இப்படி எல்லாத்துலயுமே இவங்க கோட்டை விட்டுட்டு எல்லாமே நீங்க பண்ண தப்புன்னு கடைசியில கொண்டு வந்து பாஜக மேல போறது கரெக்டா இருக்குதா?
இல்லை, அது கரெக்டு தான். அது வந்து Congress வந்து ராகுல் காந்தி அந்த லீடர்ஷிப் ரோலை அசியூம் பண்ண விரும்பலை.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, ராகுல் காந்தியை சுற்றி இருக்கவங்க அத்தனை பேருமே வந்து ராகுல் காந்திக்கு தவறான பிக்சரை தான் கொடுக்குறாங்க.
ம்.
ராகுல் காந்தியை சுற்றி இருக்கவங்க யாருமே வந்து கட்சியை பலப்படுத்துறதுலையோ, ஒரு சோசியல் இன்ஜினியரிங்கை BJP பண்ணுறது மாதிரி அனைவரையுமே இன்க்ளூசிவாக கொண்டு வர்றதுலையோ, ராஜீவ்காந்தி நினைக்கக்கூடிய சமூக நீதியை வந்து பார்ட்டி லெவலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுலையோ, ராஜீவ்காந்தி நினைக்கக்கூடிய அந்த ஒரு கன்சால்டேஷனை, ராகுல் காந்தி நினைக்கக்கூடிய கன்சால்டேஷனை வந்து ரியாலிட்டியாக மாற்றுறதுல மாநில தலைவர்களாக லீடர்ஸ் இப்போ ராகுல் காந்தி இல்லை, Congress இல்லை அப்படின்றது வெளிப்படையாக தெரியுது.
ம். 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 ஓகே. ம். ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஓவர் கிளைம், ஓவர் நாங்கள் தான் நாங்கள் தான்ற எண்ணம், இதெல்லாம் தான் வந்து Congress க்கு இன்னைக்கு அடி வாங்கி கொடுத்துருக்கு.
ம். ம்.
அந்த உணர்வு வந்து இன்னும் Congress க்கு புத்தி வந்த மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
Congress வந்து ஒரு சைடில் வந்து நீங்கள் வந்து அராஜகத்தையும் SIR ஐயும் இசியையும் இவிஎம்மையும் எதிர்க்கிற நேரத்தில் இந்தியா முழுக்க ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க முடியல.
ம். ம்.
இந்தியா முழுக்க நடந்த ராகுல் காந்தி இந்தியா முழுக்க போராட்டத்தை முன்னெடுக்க முடிஞ்சதா?
ம். ம். ம்.
முடியலை. இந்தியா முழுக்க நீங்கள் கிறிஸ் கிராஸில் நடந்தீங்க, 4000 கிலோமீட்டருக்கு மேலே நடந்தீங்க.
ம். ம்.
ஆனால் உங்களால் வந்து இந்தியா முழுக்க ஒரு சேர ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து SIR ஐ நீக்குவதற்கோ, எலெக்ஷன் கமிஷனை ரத்து செய்வதற்கோ, இந்த VVPATடை 100% VVPATடை ஸ்லிப்பை எண்ணுவதற்கோ உங்களால் வந்து சுப்ரீம் கோர்ட்டை ஃபோர்ஸ் பண்ணி பண்ண முடிஞ்சதா அப்படின்னா இல்லை, ஃபெயிலியர்.
ம். ம்.
அப்போ நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து பண்ணாலும் ஒரு சைடு வந்து BJP தெளிவாக ஒர்க் பண்ணுது, ஒரு சைடு BJP வந்து கிரவுண்ட் லெவலில் வந்து 3 டயர் அப்ரோச்.
ம்.
அவங்க கிரவுண்ட் லெவலில் வந்து எல்லா கேஸ்டையும் கன்சாலிடேட் பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
ஆளக்கூடிய எந்த கேஸ்ட் ஆளுதோ அந்த கேஸ்ட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து கேஸ்டையும் அவர்கள் மேலே வந்து உங்களை வந்து இவங்க வந்தால் நசுக்கிடுவாங்க, நீங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் இருக்கோம் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
கொடுத்து கேஸ்ட் கன்சாலிடேஷன், கேஸ்ட் மொபிலைசேஷன் நடக்குது அக்ராஸ் ஆல் the spectrum.
ம். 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 ம்.
இவங்க வந்து மதத்தால் பிரிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து இன்னும் Bihar மக்களுக்கு அந்த அளவுக்கு விழிப்புணர்ச்சியெல்லாம் கிடையாது.
ம்.
ஃபார்வர்டு கேஸ்டோட எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ் ஒன்றா சேருது அகைன்ஸ்ட் யாதவ்ஸ்.
ம். ம். ம்.
ஃபார்வர்டு கேஸ்டோட தலித் ஒன்றா சேர்றான் அகைன்ஸ்ட் யாதவ்.
ம்.
ஃபார்வர்டு கேஸ்டோட ஒரு சில இஸ்லாமியர்களும் ஒன்றா சேர்றாங்க.
ம்.
அப்போ இவர்களுக்கு இந்த நம்பிக்கையை ஏன் தேஜஸ்வி யாதவ்லையும் ராகுல் காந்தியாலையும் கொடுக்க முடியல அப்படின்றது அங்கே ஃபெயிலியர் தானே.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் லெவலில் அது.
ம். ம்.
அதுக்கு அடுத்த லெவல் கவர்னன்ஸ் லெவலில், கவர்னன்ஸ் லெவலில் ரூ.10,000 கொடுத்து சோழியை முடிச்சிட்டாங்க.
ம். ம்.
சிஏஜி ரிப்போர்ட் படி நான் சொன்னேன் 70,877 கோடிக்கு கணக்கே இல்லை.
ம். ஓகே.
எப்படி ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னே தெரியலன்னு சிஏஜி ஃபிளாக் பண்ணியிருக்கு, இது கரப்ஷன்.
ம்.
7,500 கோடியை கொடுத்து 75 லட்சம் மக்களுக்கு, இன்னொரு 25 லட்சம் மக்களுக்கு நாங்கள் வந்தால் கொடுப்போம்னு சொல்லி 1 கோடி பேருக்கு அந்த 10,000 போட்டாங்க, இன்னும் வந்தால் நம்மளுக்கு இன்னொரு 25 லட்சம் பேருக்கு வரும்.
ம். ம்.
அப்போ நம்பிக்கை என்னது, மக்கள் என்னது, பணம் வந்தால் போதும் முடிவு பண்ணிட்டாங்களா அவங்க? அப்போ நீ வரக்கூடிய எதிர்கட்சி இப்போ தமிழ்நாடு மாதிரி எலெக்ஷன் இன்னும் என்ன பண்ணுவாங்க, ஆளுக்கு 12,000 ரூபா கொடுவா, ஆளுக்கு 12,000 ரூபா கொடு, எலெக்ஷனுக்கு வர்றதுனால அனௌன்ஸ் பண்ணுன்னு பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ம். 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 ம்.
1 கோடி பேருக்கு 12,000ன்னா என்னாச்சு?
ம்.
10,000 ரூபான்னு கொடுத்தா கூட எவ்வளோ ஆச்சு? 1 லட்சம் கோடி தானே.
ம்.
75,000 கோடி, 1 லட்சம் கோடி, 1 லட்சம் கோடியை கொடு, இருக்கிறத எடுத்து கொடுன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்த எலெக்ஷன் ஜனநாயகம் பணநாயகமாக மாறிடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஜனநாயகம் பணத்தால ஆளப்படும்.
அப்போ இந்த ராங்கான உதாரணத்தை செட் பண்ணிய BJP இது ஒரு சைடு. செகண்ட் லெவல் இப்போ கவர்னன்ஸ் லெவலில் நீ வந்து வளர்ச்சியை பற்றி கவலை இல்லை மக்களுக்கு, வறுமை கோட்டுக்கு இருக்க பற்றி கவலை இல்லை, தனிநபர் வருமானம் அதால வாதத்திற்கு அதை பற்றி கவலை இல்லை, ஹையர் எஜுகேஷன் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது அதை பற்றி கவலை இல்லை, இண்டஸ்ட்ரி வரல, வேலை வாய்ப்பு இல்லை, மைக்ரண்ட் லேபராக போய் வேலை வாங்க வேண்டிய சூழல் இருக்குது அதை பற்றி மக்களுக்கு கவலை இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை, 10,000 ரூபா கொடுத்தா போதும், ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் ரெடி அப்படின்றது ரெண்டாவது லெவல்.
ம். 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 ம்.
அந்த லெவலில் முடிச்சிட்டாங்களா?
ம். ம். ம்.
கீழ் லெவலில் என்னது, ஜாதியை வச்சு ஏன் ஜாதிக்கு யாதவுக்கு அகைன்ஸ்டாக என் ஜாதிக்கு எம்எல்ஏ வேணும், என் ஜாதிக்கு எம்பி வேணும், என் ஜாதிக்கு இது கொடுக்குது, இது வந்து BJP கொடுக்குது அப்படின்றது first level tier.
Root level. ம். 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 First consideration.
First tier முடிஞ்சுச்சு.
Okay.
Second tier என்னது, பணம் முடிஞ்சுச்சு.
Governance. ம்.
தேர்ட் டயர் என்னது, SIR, EVM, election commission.
Election commission. ம்.
அப்போ இந்த 3 டயர்லையும் இவங்க வந்து தெளிவாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க, தெளிவாக ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும்.
ம்.
SIR வச்சுக்கிட்டு BJP என்டிஏவும் ஜெயிக்கலைன்னா தான் கொஸ்டின் பண்ணணும், ஜெயிக்கலைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும்.
ம். ம்.
அப்போ அது Bihar இல் எப்படி ஜெயிக்காமல் இருப்பாங்க?
ம்.
எஸ்ஐஆரையும் இவிஎம்மையும் எலெக்ஷன் கமிஷன் வச்சுக்கிட்டு BJP பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தோத்தாதான் ஆச்சரியப்படணும், தோத்தாதான் ஆச்சரியப்படணும்.
ம். ம்.
BJP எது எலெக்ஷன் கமிஷனும் இவிஎம்மையும் எஸ்ஐஆரையும் வச்சுக்கிட்டு BJP பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தோத்தா தான் ஆச்சரியப்படணும்.
ம்.
இங்கே வந்து
இது தமிழ்நாட்டுக்கான ஒரு எச்சரிக்கைன்னு சொல்றீங்களா?
சரி, தமிழ்நாட்டுக்கான எச்சரிக்கை, எல்லா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கான எச்சரிக்கை.
ம்.
இந்த எச்சரிக்கை வந்து கண்டிப்பாக இங்கே SIR நடக்குது.
ம். ம்.
எத்தனை பேர் வந்து நீங்கள் வந்து நீக்குவாங்கன்னு தெரியாது.
ம்.
நீக்கின பிறகு தான் நம்ம வந்து கத்துவோம்.
ம்.
ஒரு போராட்டம் ஒரு நாள் நடத்தினா போதும்னு நினைக்கிறாங்க டிஎம்கே.
ம்.
ஒரு நாள் போராட்டம் நடத்தினாரு TejashwiYadav, raghul காந்தியும், அது போதும்னு நினச்சாங்க.
ம். ம்.
ஒரு நாள் போராட்டத்தில் கண்டிப்பாக இவர்களை வீழ்த்த முடியாது.
ம்.
இது வந்து ஒரு நீண்ட கால போராட்டம்.
ம்.
ஒரு வாரத்துக்காவது இந்த போராட்டம் நடந்து இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய பிரளயம் ஏற்பட்டால் மட்டுமே இந்த எஸ்ஐஆரும் இவிஎம்ல இருந்து முதல்ல காப்பாற்ற முடியும்.
ம். ஓகே.
இது ஒழுங்காயிருச்சுனால கீழே கிரவுண்ட் லெவலில் மக்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அதனுடைய உண்மைத்தன்மை தெரிஞ்சு போகும்.
தேர்ந்தெடுத்து. ம். ம்.
இப்போ அங்கே சரி பண்ணாமல் நீங்கள் என்னதான் பண்ணாலும் சரி, நீ என்னதான் பிரச்சாரம் பண்ணிக்கோ, நீ பணம் கொடுத்துக்கோ, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ரிசல்ட் இந்த இருக்கு.
ம். ம்.
அப்போ இது எல்லாத்தையும் நீங்க எல்லா தப்புகளும் வரிசையா அடுக்கி இது எல்லாமே பாஜக பண்றாங்க, தப்ப சரியா பண்ணிடுறாங்க. ஆனா நீங்க சரியா பண்ணனால ஒழுங்கா பண்றது இல்ல அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வரீங்க. நான் என்ன கேட்கிறேன், அப்போ இது எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு, அதை எதிர்த்து அதை பிரச்சாரமா முன்னெடுக்க வேண்டியது Congress கையில இருக்கு. ஏன்னா அவங்க தான் வந்து ஆல் இண்டியா பார்ட்டியா இருக்கிறாங்க பாஜகவுக்கு எதிர்ப்பா. raghul காந்தி மேல bihar election இந்த முடிவுகளுக்கு வந்து மிகப்பெரிய விமர்சனத்தை கொண்டு வந்துருச்சிருக்கு. குஷ்பு அவர்கள் சொல்றாங்க, தேர்தலில் இருந்து raghul காந்தி விலகுவதற்கு ஒரு நல்ல காரணமும் ஒரு வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது அரசியலில் இருந்து விலகுவதற்கு raghulுக்குன்னு சொல்றாங்க. அமித் மால்வியா சொல்றாரு, இப்போவாவது நீங்க வெளிநாட்டுல இருந்து வருவீங்களா, இனிமேலாவது தேர்தல் முடிவுக்காவது வந்தது பாப்பீங்களா அப்படின்னு சொல்லி. அப்போ தேர்தல் அப்பயும் இருக்கிறது இல்ல, தேர்தல் முடிவு அப்பயும் இருக்கிறது இல்ல. ஒரு ஆல் இண்டியா பார்ட்டியோடைய ஒரு மிக முக்கியமான ஒரு முகமா இருக்கக்கூடிய Congress raghul காந்திங்கிறப்போ அப்போ உங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லையா, தேர்தல் வெற்றி பெறணுங்கிற ஒரு எண்ண ஓட்டமே இல்லையாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
அதாவதுமா, பிரதமர் பாதி நேரம் நாட்டில் இருக்கிறதில்ல. அவர் எப்பயாவது அப்பப்போ ட்ரெஸ் மாத்துறதுக்கு மட்டும் தான் வந்துட்டு போறாரு இந்தியாவுக்கு. இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு தெரியுமா யாருக்காவது? பிரதமர் எங்கே இருக்காருன்னு தெரியுமா?
போயிருந்தார், பாட்னா இந்தியா வந்துட்டாரு.
வந்துட்டார். இப்போ எலெக்ஷன் வெற்றி வந்தவொடனே வந்துருவார் அவர். இல்லைன்னா பாம்பு பிளாஸ்ட் ஆகணும், டெரரிஸ்ட் அட்டாக் ஆகணும், அட்டாக் ஆனால் உடனே வந்துருவார், எங்கே இருந்தாலும் உடனே வந்துருவார். இது வந்து நம்ம பிரதமர். அதே மாதிரி raghul காந்தியும் வந்து வேலை முடிஞ்சா ஐரோப்பாவுக்கு போ அப்படின்னு போனால் இங்கே எப்படி கிரவுண்டில் உள்ள மக்கள் நினைப்பாங்க? நீங்கள் என்றைக்குமே ஆக்சசிபிள் டு the பீப்புளாக இருக்கணும். எப்போ தடுக்கி விழுந்தா இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா இங்கே திமுக நிற்கிது, அதிமுக நிற்கிது. பிரச்சனை அப்படின்னா வந்து அங்கே BJP நிற்கிது. அப்போ யாரை நோக்கி போவாங்க? ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் BJP உடனே வரான் அப்படின்னா BJP நோக்கி தானே மக்கள் போவாங்க. இப்போ நீங்கள் வேற ஒன்றும் இல்லை, சின்ன கணக்கு. உங்கள் ஒரு அப்பா அம்மாவுக்கு இருக்காங்க, 4 மகன் இருக்கான். ஒரு மகன் வந்து அமெரிக்காவில் இருக்கான், இன்னொரு மகன் ஜெர்மனியில் இருக்கான், இன்னொரு மகன் வந்து நல்ல வேலையில் கவர்மெண்ட் வேலையில் இருக்கான், இன்னொரு மகன் லோக்கலாக இருக்கான், திருடன் அவன், பக்கா திருடன். ஆனால் பிரச்சனைன்னு வந்த உடனே அந்த மகன் தானே நம்மளுக்கு பக்கத்தில் நிற்கிறான். அப்போ அந்த மகன்கிட்ட தானே அப்பா அம்மா போவாங்க. அதுதான் நம்ம கணக்கு. நீ ஜெர்மனியில் இருக்கவர் என்னைக்கு வர்றது, டெல்லியில் இருக்க மகன் என்னைக்கு வர்றது, யூஎஸ்ல இருக்க மகன் என்னைக்கு வர்றது? அப்போ திருடனாக இருந்தாலும் பக்கத்தில் இருக்கியானா, கேட்கும் போது நிற்கிறானா, கேட்கும் போது உதவுறானா அப்படின்னு தான் மக்கள் பார்க்குறாங்களே ஒழிய, அதான் வந்து அண்ணா சொன்னார், மக்கள்கிட்ட போ, மக்கள்கிட்ட இரு, மக்களோடு பழகு, மக்களோடு வாழு, மக்களுக்காக குரல் கொடு அப்படின்னு ஏன் சொல்றாரு? அப்ப யாரெல்லாம் மக்களோடு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
அப்ப Bihar
மக்களை விட்டு வெளியே நிற்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு Bihar எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து மக்கள் வந்து இன்னைக்கு வெறுப்புல தான் இருக்காங்க. உண்மையான மக்கள் Bihar க்கு ராகுல் காந்திக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் வந்த கூட்டத்தெல்லாம் நீங்கள் பார்க்குறப்ப மக்கள் வந்து இவர்கள் மேலே வெறுப்பில் தான் இருக்காங்க.
ம். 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 ம்.
இந்த ரிசல்ட் வந்த பிறகு தான் உங்களுக்கு தெரியும் எத்தனை வாக்கு வித்தியாசத்தில் எத்தனை கேண்டிடேட் வின் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும்.
ம். ம்.
அப்போ 500 வாக்கு 600 வாக்குல எத்தனை பேர், 1000 வாக்கில் எத்தனை பேர், 5000 வாக்கில் எத்தனை பேர், லேண்ட்ஸ்லைடு விக்டரி இன்னைக்கு 190 199 இடத்துல இவங்க ஜெயிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
200 கூட வச்சுக்கோங்களேன், 200க்கு மேலே ஜெயிக்கிறாங்க அப்படின்னா இந்த 200 மேலே ஜெயிச்சதுல லேண்ட்ஸ்லைடு விக்டரி எத்தனை,
ம். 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 ஓகே. ம். ம்.
எத்தனை வந்து 50,000க்கு மேலே ஜெயிச்சிருக்காங்க, எத்தனை வந்து இப்போ 10,000 மேலே ஜெயிச்சிருக்காங்க, எத்தனை வந்து 5,000 மேலே ஜெயிச்சிருக்காங்க, எத்தனை வந்து 500 ஓட்டு 1000 ஓட்டு 100 ஓட்டில் ஜெயிச்சிருக்காங்க, இப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்த பிறகுதான் இது என்ன நடந்திருக்கு அப்படின்றது தெரியும்.
ம். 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 ம்.
ஓட்சோர் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்றத ராகுல் காந்தி இன்னொரு டீம் போட்டு இதெல்லாம் பார்த்தா பிறகு அவர் ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுப்பாரு, அப்பதான் தெரியும்.
ம். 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 ம்.
அப்படியா பரவாயில்லையே, ஓ ஹரியானாவில் இப்படி தான் தோத்தோமா, ஓகே, இப்போ Bihar இல் இப்படி தான் தோக்குறோமா, ஓகே, அடுத்து தமிழ்நாட்டில் இப்படி தான் தோக்க போகிறோமா, ஓகே, தோத்த பிறகு நம்ம அனலைஸ் பண்ணி ஒரு பிபிடி போட வேண்டியதான்.
ம். ம். ம்.
வெஸ்ட் பெங்கால் இப்படி தான் தோத்தோமா, ஓ அப்புறம் ஒரு பிபிடி இப்படியே போட்டே போக வேண்டியதான். அவன் ஜெயிச்சு போயிட்டே இருப்பான், SIRல போட்டு போயிட்டே இருப்பான்.
ம்.
அப்போ ஒரு எதிர்ப்பு அப்படின்றத ஒரு வலிமையான எதிர்ப்பு எப்படி வந்து ஜல்லிக்கட்டுக்கு தமிழகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்ததோ, எப்படி வந்து விவசாயிகள் போராட்டம் ஒரு வருஷத்துக்கு நடந்ததோ, அது கூட தேவையில்லை.
தேர்தலுக்கு முன்பு களத்துக்கு. ம். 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 ம்.
ஒரு வாரத்துல ஒட்டுமொத்த இந்தியாவையும் சம்பிக்கை செய்யக்கூடிய அளவில் அற போராட்டத்தை முன்னெடுத்தால் கண்டிப்பாக இந்த எலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனத்தை, அக்கிரமத்தை, ஜனநாயக படுகொலையை அரங்கேற்றி, ஓகே, மக்களின் எண்ணங்களுக்கு விரோதமாக ஒரு எலெக்ஷன் ரிசல்ட் ஹரியானாவில் கொண்டு வந்த எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு Bihar லையும் கொண்டு வந்திருக்கு.
ம். ம்.
அதுக்கு முழு முதல் காரணம் இந்த ஞானேஸ்வர் என்ற ஐஏ எலெக்ஷன் கமிஷனர்.
ம். ம்.
அப்போ இதை வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு வந்து தேர்தல் டெரரிசம் இன்னைக்கு அரங்கேறி இருக்கிறது Bihar இல்.
ம்.
அப்போ எலக்ட்ரோரல் டெரரிசத்துலேருந்து நீங்கள் மீட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து 3 லேயர்லேயும் ஒர்க் பண்ணணும். சொசைட்டல் லேயரில் ஒர்க் பண்ணணும், கவர்மெண்டல் லேயரில் ஒர்க் பண்ணணும், அடுத்து வந்து சட்டப்படி மக்கள் புரட்சியை உருவாக்கி ஒரு அரசியல் புரட்சியை உருவாக்கி எலெக்ஷன் கமிஷனை சீர்படுத்தணும்.
கவர்னன்ஸ். ம். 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 ம்.
இப்போ இதெல்லாம் பண்ணாமல் நம்ம என்ன தான் பேசினாலும் வெற்றி என்பது modi பக்கம் இருக்கும், தொடர்ந்து இருக்க தான் செய்யும்.
ம். ம்.
அவங்க எங்கே ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அங்கே ஜெயிப்பாங்க, எங்கே விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ விட்டு கொடுப்பாங்க, எங்கே ஆனால் பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணி தான் ஜெயிவாங்க.
ஓகே.
ஒரு பெர்செப்ஷன் கிரியேட் பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் ஜெயிப்பாங்கன்ற பெர்செப்ஷன் கிரியேட் பண்ணுறாங்கன்னு நினச்சா அங்கே இவிஎம்மும் SIRும் ஒர்க் பண்ணும், அங்கே கேஸ்ட் மொபிலைசேஷன் நடக்கும், அங்கே வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து இஷ்டத்துக்கு அள்ளி அள்ளி விடுவாங்க.
ம். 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 ம்.
அதை எதை பற்றியும் கவலை இல்லை, எலெக்ஷன் கமிஷன் அவங்க கையில் இருக்க வரைக்கும். ஆக 3 ஸ்ட்ரக்சர்லையும் வேலை பார்க்கறது BJP, 3 ஸ்ட்ரக்சர்லையும் கோட்டை விட்டது இந்தியா கூட்டணி.
இந்தியா கூட்டணி வரும் காலங்கள்ல இது எல்லாத்தையும் திருத்திக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
திருத்திக்கணும்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
மிக்க நன்றிமா. Thank you.
Subscribe to Oneindia and never miss an update.